Tubetamil வணக்கம். ஈரானை பேச்சுவார்த்தைக்கு போங்கள் என்று ரஷ்யா கூறியிருக்கின்றது. ஈரான் பேச்சுவார்த்தைக்கு வருகின்றது என்று ரஷ்ய அதிபர் புட்டின் அமெரிக்க அதிபருக்கு அறிவித்திருக்கின்றார். ஈரானிடம் யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்துங்கள், பேச்சுவார்த்தைக்கு செல்லுங்கள், மற்றவைகளை நான் பார்த்துக் கொள்ளுகின்றேன் என்று புட்டின் கூறியிருக்கின்றார். துருக்கிய அதிபருக்கு ஞானம் பிறந்திருக்கின்றது. குர்டிஸ்தான் PKK அமைப்பினரை அழைத்திருக்கின்றார் பேசுவதற்கு. ஆயுதங்களை கீழே வைத்து பேசுவதாக இருந்தால் குர்டிஸ்தானியர்களுடைய விடிவு பற்றி பேச தயார் என்று துருக்கிய அதிபர் அழைப்பு விடுத்திருக்கின்றார். கடந்த மார்ச் மாதத்தில் இருந்து குர்டிஸ்தானிய அமைப்பினர் தாக்குதல்களை நிறுத்தி இருக்கின்ற காரணத்தினால் ஏற்பட்டிருக்கின்ற புதிய திருப்பம். இஸ்ரேல் ஹமாஸ் இரு தரப்பிடையேயும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பேச்சு அருந்து கீழே விழப்போகின்றது என்று ஹமாஸ் அமைப்பினுடைய 3 பெயர் குறிப்பிட விரும்பாத அதிகாரிகள் BBCக்கு பேட்டி வழங்கி இருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலின் விவகாரம் முடிய போகின்றது. அதே நேரம் இஸ்ரேல் சற்று முன்னர் இதை உறுதி செய்வது போல காசா நகரில் இருக்கின்ற வைத்தியசாலை மீது குண்டு வீசியது. 15 பேர் துடிதுடித்து மரணமடைந்தார்கள். அதில் 8 பேர் சிறார்கள். இந்த இடத்தில் இந்த வைத்தியசாலை அமெரிக்க ஆதரவுடன் இயங்குவது இது இருக்கின்றது என்பது சென்ற ஆண்டே தெரியும். தெரிந்து வீசப்பட்ட குண்டு என்று விமர்சனம். காசாவில் உணவிற்காக கையேந்தி நின்ற பொதுமக்களில் 800 பேர் கொல்லப்பட்டார்கள் என்று மொத்த புள்ளி விவரம் வெளியாகி இருக்கின்றது. கடந்த மே மாதத்தில் இருந்து இது நடைபெற்றிருக்கின்றது. உலக வரலாற்றில் உணவிற்காக கையேந்தி உயிரிழந்த மக்களினுடைய தொகை இது என்பது கின்னஸ் புத்தகத்தில் எழுத வேண்டிய ஒரு துயர செய்தியாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு 30% வரி விதித்தார். அதே வரி மெக்சிகோவிற்கும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஜெர்மனியில் இருந்து செல்லும் கார்கள் மெக்சிகோ சென்று அமெரிக்கா சென்றாலும் வரி ஒன்றுதான், ஜெர்மனியில் இருந்து நேரடியாக சென்றாலும் வரி ஒன்றுதான். புதிய சிக்கல். இந்தியாவிற்கு போவதற்கு இந்திய மாணவர்களுக்கான விசா கட்டணம் 18,000 இந்திய ரூபாய்களாக இருந்தது. இனி 40,000 ரூபாயாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இந்த அதிகரிப்பு அதிரடி அதிகரிப்பு. அதுபோல விசா எடுப்பதற்கு முன்னர் ஒரு தொகை பணத்தை முன்னதாக பாதுகாப்பாக கட்ட வேண்டும். விசா காலம் முடிவதற்கு முன்னதாக வெளியேறினால் பணம் திருப்பி கிடைக்கும் என்று ஒரு காப்புறுதி போல பணத்தையும் கட்ட வேண்டி இருக்கின்றது. இந்தியர்களை நோக்கி அமெரிக்க அதிபரனுடைய நெருப்பு வீச்சு இதுவாகும். இந்தியாவில் உள்ள திரைப்படம் ஒன்று பாடசாலை மாணவர்களினுடைய வகுப்பறையை முதலாம் வரிசை, இரண்டாம் வரிசை, கடைசி வரிசை என்று இருக்கின்ற வரிசைகளை மாற்றி வட்டமாக வகுப்பறையை போடுவதன் மூலம் முன்னணி, கடைசி வாங்கு மாணவன், முன்வாங்கு மாணவன் என்ற பிரிவை அளிப்பதில் வெற்றி பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. இன்று மாலை வரை இடம்பெற்ற முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு.
ஈரான் நாடு யுரேனியம் செறிவூட்டலை செய்ய வேண்டாம், நிறுத்துங்கள் என்றும் உடனடியாக அணுகுண்டு உருவாக்க தடை தொடர்பாக அமெரிக்காவுடனும் மற்ற வல்லரசுகளுடனும் பேச்சுவார்த்தைக்கு செல்லுங்கள் என்று ஈரானுக்கு அறிவுறுத்தலை வழங்கியிருக்கின்றார் ரஷ்ய அதிபர் புட்டின். ஈரான் பேச்சுவார்த்தை மேசைக்கு வருகின்றது, யுரேனியம் செறிவூட்டலையும் நிறுத்தி இருக்கின்றது. இனி ஈரானுடன் என்ன பேச வேண்டும் என்பதை நீங்கள் பேசுங்கள் என்று ரஷ்ய அதிபர் தெரிவித்திருக்கின்றார். முன்னதாக ரஷ்ய அதிபர் ஈரான் அணுகுண்டு உருவாக்குவதில் என்ன தவறு இருக்கின்றது, மற்றவர்களிடமெல்லாம் அணுகுண்டு இருக்கின்றது, அவர்கள் வீச மாட்டார்கள் என்றால் ஈரானியர்கள் மட்டும் அணுகுண்டை உருவாக்கி எல்லோர் மீதும் வீசுவார்கள் என்று நீங்கள் கூறுவதற்கு என்ன ஆதாரம் இருக்கின்றது? அவர்கள் அமைதிக்காக அதை செய்கின்றார்கள், எனவே தடுக்க முடியாது என்று கூறிய ரஷ்ய அதிபர் புட்டின் இப்பொழுது திரை மறைவில் இந்த அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இது ரஷ்ய அதிபர் புட்டினிடம் இருந்து ஒரு வாரத்தில் மாற்றம் வருகின்றது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியது இதையா இல்லை வேறு ஏதும் காரணங்களா தெரியவில்லை. அதேவேளை புட்டினிடம் கேள்வி இருக்கின்றது, ஜெர்மனியிடம் அணுகுண்டு இல்லை, ஆனால் அமெரிக்காவினுடைய அணுகுண்டு ஏவுகணைகள் ஜெர்மனியில் நிறுத்தப்பட்டிருக்கின்றன, இது எந்த வகையில் பொருந்தும்? இரண்டாவது, பெலருஸ் நாட்டில் ரஷ்யாவினுடைய அணுகுண்டு ஏவுகணைகள் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் தான் பெலருஸ் நாட்டில் கொண்டு சென்று நிறுத்தப்பட்டது, அது எந்த வகையில் பொருந்தும்? அதுவும் அணுகுண்டு உருவாக்கம் போன்றதுதான். மூன்று, ஜெர்மனியை காக்க அதனுடைய எல்லை பகுதியில் சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் அணுகுண்டு ஏவுகின்ற கட்டமைப்பு ஒன்றை பிரான்ஸ் கட்டியமைத்திருக்கின்றது. இது ஜெர்மனியை பாதுகாக்க என்றால் ஜெர்மனி அணுகுண்டு செய்தது போன்ற ஒரு செயல்தான் இதுவும். வடகொரியா தென்கொரியா மீது அணுகுண்டு தாக்குதலை நடத்தினால் அதை கட்டுப்படுத்துவதற்காக 80 அணுகுண்டு ஏவுகணைகளை தாங்கிய அமெரிக்காவினுடைய நீர்மூழ்கி கப்பல்கள் இப்பொழுது ஜப்பான் கடலில் மறைந்திருக்கின்றன. இது எந்த வகையில் நியாயமாகும்? சோவியத் நாட்டினுடைய அணுகுண்டுகள் உக்ரைனிடம் இருக்கின்றன, அவற்றை ரஷ்யாவிடம் வாங்கி கொடுப்பதற்கு அமெரிக்காவினால் முடியவில்லை. இது எந்த வகையில் பொருத்தமாகும்? ஈரானுடன் இஸ்ரேல் மோதுகின்றது, அணுகுண்டு இருக்கக்கூடாது என்று. ஆனால் இஸ்ரேலே அணுகுண்டை வைத்திருக்கின்றது தானே, அதை தடுப்பதற்கு என்ன செய்தீர்கள்? எனவே அணுகுண்டு உருவாக்குவது என்பதை விட உருவாக்கப்பட்ட அணுகுண்டுகளினால் உருவாகி வருகின்ற பிரச்சனைகளே இன்று பாரிய பிரச்சனைகளாக இருக்கின்றது. இரண்டு நாடுகள் இணங்கினால் அணுகுண்டை அங்கு கொண்டு சென்று நிறுத்தலாம் என்றால் போலந்து நாட்டில் கொண்டு வந்து நிறுத்துவதற்கு அமெரிக்கா முயன்ற பொழுது ரஷ்ய அதிபர் கடைசி பட்டாலும் அனுமதிக்க முடியாது என்று கூறியிருக்கின்றார். ஆனால் ரஷ்யாவினுடைய அணுகுண்டுகள் ஐரோப்பாவில் தாக்குவதற்கு ஏற்ற வகையில் கலினின்கிராட் பகுதியில் பால்டிக் கடலை அண்டி கொண்டு சென்று நிறுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே உருவாகிய அணுகுண்டுகள் எல்லாம் நீர்மூழ்கி கப்பல்களாகவும் நாடுகள் ரீதியாகவும் ஏவுகணைகள் ரீதியாகவும் பரவலாக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது வீணாக யுரேனியம் செறிவூட்டலுக்காக ஒரு நாடு அழிய வேண்டிய தேவை இல்லை. நாளை ரஷ்யாவினுடைய அணுகுண்டு ஏவுகணையை ஈரானில் நிறுத்தினால் அதனால் என்ன தீமை வரப்போகின்றது என்று ரஷ்ய அதிபர் சொல்ல போகின்றாரா தெரியவில்லை. ஆனால் அதற்கான ஒரு முன்னோட்ட ட்ரெய்லர் போலவே இது இருக்கின்றது. மேலும் அமெரிக்கா இஸ்ரேலுடைய உண்மையான பிரச்சனை ஈரான் அணுகுண்டை உருவாக்குவதை தடுப்பதா இல்லை ஈரானை தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதா என்ற இரண்டு விடயங்கள் இருக்கின்றது. மன்னர் ஜாவினுடைய காலத்தில் ஈரான் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இஸ்லாமிய குடியரசு புரட்சி ஏற்பட்டதன் பின்னர் அமெரிக்கா அந்த நாட்டை இழந்து போய் இருக்கின்றது. எனவே இழந்த நாட்டை மீட்பதுதான் நோக்கமா, அதற்காக வேறொரு காரணத்தை கூறி அவலை நினைத்து உரலை இடிக்கின்றார்களா என்பதை கண்டுபிடிப்பதற்கு இப்பொழுது இதை நிறுத்த வேண்டும் என்பது ரஷ்ய அதிபரின் நோக்கமாக இருக்கலாம். இதேவேளை டென்மார்க்கினுடைய செய்தியாளர் கிறிஸ்டியான் மௌரிட்சன் எழுதியிருக்கின்ற கட்டுரையில், இன்று அமெரிக்காவுடன் ரஷ்யா கொண்டாடுகின்ற தேன்நிலவு உண்மையான தேன்நிலவு அல்ல, ரஷ்ய அதிபர் நல்லவர் போல நடித்து நயவஞ்சகமாக சரியான நேரத்தில் புரட்டிவிடப் போகின்றார், இதுதான் அவருடைய அடிப்படை நோக்கம் என்கின்றார். ரஷ்ய அதிபர் உண்மையாகவே நல்லவராக நடித்தால் டொனால்ட் ட்ரம்பினால் கவிழ்த்து விடப்படுவார் என்பதை ரஷ்ய அதிபர் அறியாத ஒருவர் அல்ல. எனவே இருவரும் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல. இதனால் இருவருமே ஒருவரை ஒருவர் நம்ப மாட்டார்கள் என்பதே யதார்த்தமாக இருக்கின்றது. கட்டாரில் இஸ்ரேல் ஹமாஸ் பேச்சுக்கள் முறிவடையும் கடைசி கட்டத்தில் இருப்பதாக 3 ஹமாஸ் உறுப்பினர்கள் BBCக்கு பேட்டி வழங்கி இருக்கின்றார்கள். இஸ்ரேல் இப்பொழுது செய்து கொண்டிருக்கும் காரியங்களை பார்த்தால் இஸ்ரேலை நம்பி சென்றால் கடைசியில் தாங்கள் ஏமாற்றப்படுவோம் என்றே ஹமாஸ் கருதுகின்றது. ஹமாஸ் அமைப்பை நம்பினால் தாங்கள் ஏமாந்து விடுவோம் என்று இஸ்ரேல் அஞ்சுகின்றது. அமைதியான ஒரு வழியை இஸ்ரேல் நாடவில்லை என்பதற்கு காசா நகரில் அமைந்திருக்கின்ற அமெரிக்காவினுடைய ஆதரவு பெற்ற ப்ரொஜெக்ட் காப் என்கின்ற வைத்திய கிளினிக் நிலையம் மீது இஸ்ரேலினுடைய விமானங்கள் குண்டு வீசி 15 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள் என்று, இதில் 8 பேர் சிறார்கள். சென்ற வருடமே இந்த இடத்தில் இது இருக்கின்றது என்று அமெரிக்காவினால் அறிவிக்கப்பட்டு தாக்குதல் நடைபெறக்கூடாத பகுதி என்று கூறப்பட்டிருந்தது. இப்பொழுது தெரிந்த ஓர் இடத்திலேயே தெரிந்து குண்டை வீசி இருக்கின்றார்கள். ஒரு சிறுவன் தன்னுடைய சகோதரியை பறிகொடுத்து அழுகின்ற காட்சி உலக உள்ளங்களின் இதயங்களில் எல்லாம் இரத்தம் வடிய வைக்கின்றது. அதேபோல டென்மார்க்கை சேர்ந்த நிபுணர்கள், போர் என்பது இயந்திரத்தனமாக குண்டுகளை வீசுவது அல்ல, அதற்கும் ஒரு விதி இருக்கின்றது, அதை இருதரப்பும் அனுசரித்து நடக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். இதேவேளை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இன்னொரு அறிக்கை பெரும் சோகத்தை ஏற்படுத்துகின்றது. கடந்த மே மாதம் முதல் இன்று வரை காசாவில் உணவிற்காக கையேந்தி நின்ற பாலஸ்தீனர்கள் இதுவரை 798 800 பேர் வரை கொல்லப்பட்டு விட்டார்கள். இதில் 615 பேர் உணவு வாகனத்தின் அருகில் சென்று உணவிற்காக கையேந்தி நின்றவர்கள் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடுகளினால் மரணித்தவர்கள். 183 பேர் உணவு வண்டிகளை விரட்டி கொண்டு வந்த வழியில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் சாதாரண பொதுமக்கள், பசியில் ஓடி வந்தவர்கள். இஸ்ரேல் ஒப்பந்தத்தை மதித்து நடக்குமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய நிறுவனம் ஒன்றே நடத்திய ஒப்பந்தத்தின் பின்னர் 798 பேரை போட்டு தள்ளி இருக்கின்றார்கள் என்றால் இவர்களை நம்பி எப்படி பேச்சுவார்த்தைக்கு செல்வது என்பது ஹமாஸினுடைய கேள்வியாக இருக்கின்றது. இது ஒரு புறம் இருக்க, ஹமாஸ் அமைப்பை பயங்கரவாத அமைப்பு என்று சொல்ல மாட்டேன் என்று கூறிய துருக்கிய அதிபர் தையிப் எர்டோகன் இதுவரை காலமும் பயங்கரவாதிகள் பயங்கரவாதிகள் என்று பட்டமிட்ட PKK என்கின்ற குர்டிஸ்தானிய விடுதலை அமைப்பை பேசுவதற்கு அழைத்திருக்கின்றார். அப்படி பேசுவதாக இருந்தால் ஆயுதங்களை கீழே போட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். PKK அமைப்பினுடைய தலைவர் துருக்கிய சிறையில் இருக்கின்ற அப்துல்லா ஒச்சலானினுடைய வேண்டுகோளுக்கு அமைவாக இந்த முடிவுக்கு வந்ததாக சென்ற மார்ச் மாதமே PKK அமைப்பினர் தாக்குதல் நடவடிக்கைகளை எல்லாம் நிறுத்தி இருந்தார்கள். அதன் பின்னர் துருக்கி அதிபரனுடைய இந்த கருத்து வந்திருக்கின்றது. ஆனால் PKK அமைப்பு தங்களுடைய தலைவர் அப்துல்லா ஒச்சலான் விடுதலையாக வேண்டும் என்றும் இயல்பு வாழ்க்கைக்கு வர வேண்டும் என்றும் PKK அமைப்பினரும் அதுபோல இயல்பு வாழ்க்கைக்கு வர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் மீது துருக்கியில் பல வழக்குகள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் தாண்டியே வர வேண்டும் என்று எர்டோகன் கூறுகின்றார். இருப்பினும் குர்டிஸ்தானியர்கள் துருக்கியில் மட்டுமல்ல, ஈராக்கில், சிரியாவில் என்று சிறுபான்மை சமூகங்களாக பல இடங்களில் பரவி இருக்கின்றார்கள். அவர்கள் நாடற்ற இனமாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்கோ ஒரு விடிவை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நடவடிக்கையில் அனைத்திற்கும் முட்டுக்கட்டையாக இருப்பவர் துருக்கிய அதிபர் தான். எனவே அவருடன் ஒரு சமரசத்தை ஏற்படுத்தாமல் குர்டிஸ்தானிய விடுதலை சாத்தியமில்லை என்பதனால் இந்த பேச்சுக்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. இது ஆரம்ப கட்டம். இதன் பின்னர் இதில் நடக்கக்கூடிய நயவஞ்சகங்கள் நம்பிக்கை தருவதாக இல்லை என்பது கடந்த கால வரலாறாகும். ரஷ்யாவினுடைய தாக்குதல் உக்ரைன் முழுவதிலும் நேற்றிரவு மோசமாக நடைபெற்றிருக்கின்றது. 527 ஆளில்லா விமானங்களும் 26 ஏவுகணைகளும் கொண்டு ரஷ்யா தாக்கியிருக்கின்றது. இதில் 13 பேர் மரணமடைந்து 46 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். 20 ஏவுகணைகளை தாங்கள் சுட்டு வீழ்த்தியதாக உக்ரைன் தெரிவிக்கின்றது. அமெரிக்காவினுடைய டெக்சாஸில் சின்னமுத்து நோய் வேகமாக பரவ தொடங்கி இருக்கின்றது. 1274 பிள்ளைகளுக்கு பரவி இருக்கின்றது. இதில் மரணித்த பிள்ளைகளும் உண்டு. மரணித்த பிள்ளை ஒன்றின் குடும்பத்தினரை பார்க்க சென்ற அமெரிக்காவினுடைய சுகாதார அமைச்சர் ராபர்ட் எஃப் கெனடி, இவர் கொன்ஸ்பயர் கோட்பாடுகளை பேசுபவர், சின்னமுத்துவிற்கு தடுப்பூசி தேவையில்லை, விட்டமின் ஏ மற்றும் மீனெண்ணெய் குளிசை போன்றவற்றை பாவித்தால் அது வராது என்று ஆதாரமற்ற தன்னுடைய கருத்தை அங்கு கூறியிருக்கின்றார் என்று செய்திகள் அவரை விமர்சித்திருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு வரி 30% அதிரடியாக விதித்திருக்கின்றார். இந்திய மாணவர்களினுடைய H1B விசாக்களுக்கு இதுவரை 18,000 இருந்த கட்டணம் இனி 40,000 உயர்வடைகின்றது. 2026ஆம் ஆண்டு அமலுக்கு வருகின்றது. விசா முடியமின் திரும்பினார்களாக இருந்தால் இதற்கான சிறப்பு கட்டணம் அட்வான்ஸ் திருப்பி வழங்கப்படும். இதேவேளை இந்தியாவில் தனார்த்தி ஸ்ரீகுட்டன் என்கின்ற மலையாள திரைப்படம் சமுதாயத்தை மாற்றுகின்றது என்று இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன.
பாடசாலைகளில் முதல் இரண்டாம் வரிசை, மூன்றாம் வரிசை, கடைசி வரிசை என்று மேசைகளையும் கதிரைகளையும் அடுக்கினால் முதலாவது வரிசையில் இருக்கின்ற மாணவர்கள் கெட்டிக்காரர்கள் என்றும் கடைசி வரிசையில் இருப்பவர்கள் முட்டாள்கள் என்றும் உளவியல் ரீதியான ஒரு கருத்து பரப்பப்பட்டிருக்கின்றது. இதனால் மேசை கதிரை அடுக்கும் முறையை மாற்றி வட்ட வடிவமாக அமைக்கின்ற பொழுது மாணவர்களில் முதலாவது இரண்டாவது என்று வராது, இந்த உளவியல் பிரச்சனை தீரும் என்று அந்த திரைப்படம் சொல்வதனால் இப்பொழுது மலையாளம் உட்பட தமிழகத்திலும் இது போன்ற மாற்றத்தை கொண்டு வரலாம் என்று பேசப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுபோல 5ஆம் வகுப்பு ஏ, 5ஆம் வகுப்பு பி, சி, டி என்று வைத்தால் 5ஆம் வகுப்பு ஏ கெட்டிக்கார மாணவர்கள் என்ற கருதுகோள் இருக்கின்றது. இதை எப்படி மாற்றியமைக்கப் போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. அதேவேளை sri lanka பாராளுமன்றத்திலும் கூட கடைசி வரிசையில் இருப்பவர்களை தரம் குன்றிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் போல செய்திகள் சித்தரிப்பதும் அவர்கள் பாராளுமன்ற அமர்வுகளை கைகளை தட்டி குழப்புவார்கள் என்ற கருத்து இருப்பதும் இங்கு கவனிக்கத்தக்கது. அப்படியானால் பாராளுமன்றங்களை முதலாவது மாற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. அங்கும் இதுதான் பிரச்சனையாக இருக்கின்றது. பாடசாலை கல்வியில் இருக்கின்ற இந்த ஏற்றத்தாழ்வும் தவறுகளும் மனிதர்களுடைய வாழ்க்கை வரை பரவி இருக்கின்றது. அதேவேளை ஆயுத போராட்டங்கள் வருவதற்கு பாடசாலைகளில் மாணவர்களை தடியெடுத்து ஆசிரியர்கள் அடிப்பதனால் தான் பிரச்சனையை தீர்க்கலாம் என்கின்ற உளவியல் தான் ஆயுத போராட்டங்களை வளர்த்திருக்கின்றதா என்கின்ற ஆய்வையும் செய்ய வேண்டியது அவசியமாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.